கேவலமாக இந்த துறை, சினிமா துறை, அதுல பெண்களை அதைத்தானே இன்னைக்கு எல்லாரும் பாக்குறான். அதுதான் வாழ்க்கை. எதை எடுத்தாலும் அதுதான், எதை பார்த்தாலும் அதுதான். சினிமா சினிமா, அதை கொண்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்கள், இதுதான் வாழ்க்கையினுடைய சுதந்திரமாக தவறாக எண்ணிக்கொண்டு ஆடைகளை குறைத்து வைத்திருந்தால் அதற்கு பெயர் சுதந்திரம் என்றும், சன் டிவில ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கருத்து அரங்கம் பேசி ஓடிக்கிட்டு இருக்கு. அது பெண்கள் ஆடை குறைவா வந்து அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னா ஏன் ஒரு வயசான பெண் பாதிக்கப்படுறா? ஏன் குழந்தை பாதிக்கப்படுகிறது? குழந்தைக்கு ஆபாசத்துக்கு என்ன சம்பந்தம்? கிழவிக்கு ஆபாசத்துக்கு என்ன சம்பந்தம்? அப்படிங்கிற ஒரு லாஜிக்கா அந்த அம்மா பேசுனாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, கடை பூட்டுனாலும் உடைச்சு திருடுறான், அப்ப கடையை பூட்டக்கூடாதுன்னு சொல்ற வரீங்களா? கடை பூட்டினாலும் உடைச்சு திருடதானே செய்யறான், இப்ப திருட்டு நடக்கதானே செய்யுது, கடையெல்லாம் திறந்து வைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லி இப்ப லாவகமா பேசுனதை நம்ம பார்த்தோம். இப்ப அந்த மாதிரி நாம சுதந்திரம் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய ஆடைகளை குறைத்துக் கொள்வதும் அல்லது இறுக்கமாக அணிந்து கொள்வதும், அது மாதிரி விதவிதமாக ஆடைகளை அரைகுறையாக அணிந்து கொள்வது என்பது சுதந்திரம் இல்லை. அது நமக்கு நாமே வச்சுக்கிற சொந்த காசுல வச்சுக்கிற சூனியன்னு சொல்லுவாங்களே, சொந்த காசுல, அது மாதிரி.